நிரந்தர வைப்பு தொகையாக பாரத ஸ்டேட் வங்கி வேலூர் கிளையில் டெபாசிட் எண் 3890218382 8 என்ற வகையில் 5 லட்சமும் என்பதையும், சம்மேளன கூட்ட செலவு 1,17,046 என்றும், சம்மேளன பாரத வங்கி இருப்பு தற்போது இருப்பு 41,864 என்பதையும், கையிருப்பு ரொக்கம் 4. மிக சிறப்பாக இந்த சம்மேளனத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற தலைவர் மற்றும் செயலாளர் அவர்களுக்கு நம் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். வந்து கலந்துக்கினாங்க. நாங்கள் எல்லாம் கோவமாக எடுக்கப்போ ஏன் இந்த விலை விற்கிது, எங்கள் வீட்லேயே நாங்களே வாங்குகிறோம் இந்த விலை விற்கிதுன்ற மாதிரிலாம் கேட்டாங்க. அப்புறம் 10 ரூபா வித்தியாசன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த புள்ளியியல் துறை வந்து அவங்க பழசு புதுசுன்னு எதுவுமே அவங்களுக்கு சொல்லலை. 67 ரூபா அரிசி விற்கிது, 68 ரூபா விற்கிது, 72 ரூபா விலை விற்கிது அப்படின்ற மாதிரிலாம் தப்போட்னால இந்த பிரச்சனை எல்லாம் விலைக்கு சொன்னப்போ அவர் அமைதியாகிட்டு வந்தப்போ வந்த வேகத்தை விட அவர் போனப்போ எல்லாருக்கும் சிரித்து பேசிட்டு ரொம்ப அமைதியாக போனார்.
1050 ரூபா குண்டரிசி விற்றுட்டு 800 ரூபாய் விற்றுட்டு இருக்கிறோம். அந்த ஒரு கிலோ குறைச்சி கூட்டி போகிறதால என்ன இருக்குது? அதனால் வந்து 26 கிலோன்னு போட்டிருந்தீங்கன்னா 26 கிலோ தான் கொடுக்கணும். 25 கிலோ போட்டால் 5% டேக்ஸ் போட்டு கொடுக்கணும். அல்லது ஹோட்டலுக்கு போதும்னா போட வேண்டாம். போகாதெல்லாம் பரவாயில்ல, வழியில் கட்டிடலான்னு சொன்னால் ஒரே ஒரு ஆள் தான் ஒரு சிப்பத்தை எடுத்துகிட்டு போயிட்டு சேலம் இதில் டிவி ஃபுல்லாக வந்தது. எப்படி சரி கட்டினாலும் அவர் போக ஒட்டு மொத்தமாக ரெண்டு பேரும் எனக்கு தெரியும். அதனால் அவங்க தான் பொறுப்பை. தமிழ்நாடு அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் நெல்லரிசி மொத்த வணிக சங்கங்களின் சார்பாக பொதுக்குழு கூட்டம் திருச்சி மாவட்டத்தின் சார்பாக மிக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து பெருமை சேர்ப்பதற்கு இந்த சம்மேளனம் மனநிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த கூட்டத்தில் தமிழகத்திலிருந்து அனைத்து தாலுகா மாவட்ட சங்கங்களிலிருந்து அனைத்து நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், அடுத்து செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கிட்டத்தட்ட 700 பேருக்கு மேல் கலந்து கொண்டு சிறப்பித்தது மேலும் வலியூட்டுகின்றது. அரசு இப்பொழுது அரிசி மற்றும் தண்ணீர் போன்ற நிவாரணங்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த தமிழகம் பல காலகட்டத்திலே சந்தித்திருந்தாலும் கூட அரிசியை பற்றி நாம் தெளிவாக இருக்கின்றோம். அரிசி விலை உயர்வதற்கு நிறைய காரணங்களை ஏற்கனவே உங்கள் செய்தித்துறை மற்றும் தொலைக்காட்சிகளை நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். அந்த வகையிலே தற்பொழுது GST 5% கிட்டத்தட்ட 47 எப்பொழுது போடப்பட்டதோ அன்று முதல் இந்த சம்மேளனம் மட்டுமே தொடர்ச்சியாக கோரிக்கைகள் வலியுறுத்தி வருகின்றோம். ஏற்கனவே கூட இதே திருச்சியில் நடந்த கூட்டத்தில் கூட தெரிவித்திருக்கின்றோம். காரணம், தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே 4 மாநிலங்களில் மட்டும்தான் அந்த 5 அரிசிக்கு வரி இருந்தது. அதை முழுமையாக விலக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கின்றோம். மாநில அரசு அங்கே நடத்துகின்ற கூட்டத்தில் கூட எடுத்து சொல்லியிருக்கின்றோம். அந்த வகையில் மத்திய மாநில அரசுகள் அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள 5% வரியை முழுமையாக விலக்களிக்க வேண்டும். ரெண்டாவது, ஏற்கனவே ஒரு கிலோவாட்ஸ்க்கு 35 ரூபாய் மின் கட்டணம் இருந்ததை இப்பொழுது 150 ரூபாயை உயர்த்தியிருப்பது நிச்சயமாக இந்த அரிசி விலை உயர்வுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை மாற்று கருத்து இல்லை. ஆகவே அந்த பழையபடி 35 ரூபாயோ அல்லது முழுவதுமாக விலக்களிப்பதற்கு இந்த சம்மேளனம் அரசிடம் அவ்வப்போது வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக நடைபெறும் என்று நம்புகின்றோம். அந்த வகையில் 112 கிலோவாட்ஸை 150 கிலோவாட்ஸாக எல்டி சர்வீஸ் முழுவதுமாக அறிவிக்கிறது மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த வகையில் எல்டி சர்வீஸிலே 112 போக மீதமுள்ள 32 கிலோவாட்ஸுக்கு மட்டுமே அந்த அதிகப்படியான கட்டணத்தை வசூலிக்க வேண்டும். ஏற்கனவே உள்ள 112க்கும் சேர்த்து வசூலிப்பது என்பது ஏற்புடையது அல்ல. ஆகவே அதையும் முழுமையாக எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வலியுறுத்தி தொடர்ச்சியாக உங்கள் வாயிலாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவதாக பீக் ஹவர்ஸ். ஏற்கனவே நாம் கலைஞர் இருக்கின்ற பொழுது நம்முடைய அரிசி ஆலைகளுக்கு மின் பவர் பேக், அதாவது நம்ம Power cut தடையை முழுமையாக விலக்கு வாங்கியிருக்கின்றோம்.
Power cut exemption.
இரண்டாவதாக இப்பொழுது கொரோனா காலங்களில் அரிசி ஆலை இயங்கலாம் என்ற முழுமையான விலக்கு வாங்கியிருக்கின்றோம். அந்த பீக் ஹவரில் கூட அரிசி ஆலை ஓட வேண்டும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ப்ரொடக்ஷன் வரும், ரைஸ் கிடைக்கும். ஆகவே அந்த பீக் ஹவரில் இப்பொழுது தண்டத்தொகையாக அரிசி ஆலைகளுக்கும் இருக்கிறது. அது ஏற்புடையதே அல்ல, யாரோ போட்டு விட்டான் அவ்வளோதான். அதனால் அதை முழுமையாக எடுக்க வேண்டும். இது மின் கட்டணம். மூன்றாவதாக மார்க்கெட்டிங் கமிட்டி செஸ். இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து வேலைக்கு வந்து அந்த டியூட்டி பார்த்தா தான் உங்களுக்கு ப்ரெசண்ட்டு சம்பளம். அதுபோல் மார்க்கெட்டிங் கமிட்டி எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் மார்க்கெட் செஸ் வாங்குவது ஏற்புடையது தான். அதை விடுத்து விவசாயிகள் நேரடியாக கொண்டு வருவதற்கும் மற்ற மாநிலங்களிலிருந்து உள்ளே வருவதற்கும் இந்த மார்க்கெட்டிங் கமிட்டி செஸ் வாங்குவது என்பது தவறு. அதற்கு அரசு சார்பாக கோரிக்கைகளை பலமுறை வைத்திருக்கின்றோம். அதை நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் பார்வைக்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த கோரிக்கைகள் நீங்கள் முழுமையாக ஏற்று அரசுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற விதமாக நிச்சயம் செயல்படுத்துவீர்கள் நாங்கள் நம்புகின்றோம்.
பீக் ஹவர்ஸில் எவ்வளோ சார் அபராதம் போடுறாங்க?
பீக் 25% அந்த 6 அந்த மாதிரி அரிசியால் கிடையவே கிடையாது.
அபராதம் இல்லை சார்,
எக்ஸம்ஷனை வாங்கின ஒரே இண்டஸ்ட்ரி ரைஸ் மில் தான்.
Extra charge.
அது
இந்த மார்க்கெட்டிங் கமிட்டி செஸ் எவ்வளோ சார் வருது?
1%.
1%.
1%.
ஆமாம், சர்வீஸே இல்லாத இடத்துல ஏடிஎம்ல சர்வீஸ் பண்ணால் தானே காசு.
மார்க்கெட்டிங் யார்டில் மட்டும்தான் வாங்கணும். இவங்க பிற மாநிலத்திலேருந்து வரக்கூடிய நெல்லுக்கெல்லாம் வந்து வண்டியை வாகனத்தை நிறுத்தி அதுக்கு மார்க்கெட்டிங் கமிட்டி செஸ் கேட்கறது.
இல்லை, விவசாயி த்ரூஅவுட் கண்ட்ரி ஃப்ரீயாக போகலாம். இந்தியா முழுவதும் ஒரே ஜோன். ஆகவே விவசாயி எங்கு வேண்டுமானாலும் எடுத்து செல்லலாம். ஆனால் எது விவசாயி எது வியாபாரின்னு தெரியாமல் அதை நிறுத்துவது தவறு.
சார், ஜிஎஸ்டி ஏன் 4 மாநிலங்களுக்கு மட்டும் இருக்கு? ஒரே
ஏற்கனவே இருந்தது. இப்போ வந்து மொத்தத்துக்கு இதே சட்டம் தானே. மொத்தத்தில் 4 ஸ்டேட்டுக்கு பெருசாக, 33 ஸ்டேட் பெருசாக. நமக்கு அரிசியே வரலாறு காணாதவங்களும் அரிசிக்கு வரி என்று பேச்சே இடமில்லை. விலையில்லா அரிசி கொடுக்குறோம், மத்திய அரசு கொடுக்குது. இப்போ கூட பாரத் ரைஸ் கொடுக்குது. அந்த பாரத் அரிசியில் கூட 5 கிலோ 10 கிலோவாக வழங்குகிறார்கள் மத்திய அரசு. அது ஏற்புடையது அல்ல. அது நேரடியாக மில்லிலிருந்து கன்சியூமருக்கு போகிறது முடியாது. அது ரீட்டைல் போய் தான் போகும். ஆகவே 26 கிலோ பேக்கிங்கில் கொடுத்தா மிகவும் ஏற்புடையதாக இருக்கும். அதையும் சொல்லலாம் மத்திய அரசு பாரத் ரைஸு. அதே போல் இந்த இது 4 ஸ்டேட் இல்லை, ஏற்கனவே இருந்தது. நமக்கு அரிசியே கிடையாது. தமிழகத்தில் எப்பொழுதுமே அரிசிக்கு வரி இல்லை என்பது அனைவரும் அறிந்த உண்மை. ஆனால் இப்பொழுது 5% வரி என்பது 25 கிலோவுக்கு கீழ் உள்ளது, 26 கிலோ கிடையாது. ஆகவே தான் 26 கிலோவாக அனைவரும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதில் 1 கிலோ சேர்த்து வாங்குறதால விலை கூடியதாக இருக்கும். 1 கிலோ அரிசிக்கு விலையை சேர்க்கணும்ல நாங்கள். ஆகவே இப்படிப்பட்ட சூழலெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பது மத்திய மாநில அரசுக்கு எடுத்துச் சொல்வோம்.
சார் விலையை குறைக்கிறதுக்கு என்ன சார்? நான் தங்கத்தை விட எதுவும் ஏறிக்கிட்டே தான் போகிறது, இறங்குற மாதிரி தெரியல. வருஷம் வருஷம் கூடிக்கிட்டே தான் போயிட்டு இருக்கு.
நாம் வந்து விலை குறையும் என்பது ஏற்புடைய கருத்து இல்லை, எல்லாரும் உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னு சொன்னால், மற்ற பொருள் விலை ஏறுவதும் மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஒவ்வொரு ஆண்டும் சப்போர்ட் ப்ரைஸ் கொடுக்குது MSP.
MSP.
அவங்க உயரணும் இல்லை, லேபர், மற்ற டிராக்டர், மற்ற இடுபொருள் எல்லாமே உயரும் போது அந்த ரேட்டோடு சேர்ந்து இது உயருது. புரியுதா? அந்த உயரும் போது ஆட்டோமேட்டிக்காக அரிசியில் 2 ரூபா 3 ரூபா 1 ரூபா கூடுறது இயல்பு தானே. அது குறையணுன்றது நம்ம மற்றவங்களை குறை சொல்றதுக்கு இல்லை, அது இயலாத. மற்ற பொருளுக்கு மற்றதுக்கெல்லாம் உயரும் போது அரிசி மட்டும் குறையணுன்ற எண்ணம் ஏற்புடைய கருத்து அல்ல. அதனால் சீரான விலையில் கிடைக்கும், தட்டுப்பாடு இருக்காது. டிமாண்டு
இந்த முறை சாகுபடி கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்றாங்க. அதனால ஏதாவது தட்டுப்பாடுகள் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கே இடமில்லை. தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கே இடமில்லை. காரணம், இப்போ கூட கடந்த 2 மாதத்துக்கு முன்னே ஏறிச்சு. ஆனால் இப்போ என்னாச்சு, ஆந்திராவிலிருந்து புதிய ரகங்கள் 16 38 17 12 இப்படி புதிய ரகங்கள் நிறைய வந்துவிட்டது. அதே போல் நம்ம ஏற்கனவே வறட்சி, வெள்ளம் எல்லாமே நம்ம ஸ்டேட் பார்த்துருக்குறோம் இல்லையா? அப்போ கூட எங்கேயாவது அரிசி இல்லைன்னு சொன்னானா உனக்கு பால் கிடையாது, மின்சாரம் கிடையாது, செல்போன் டவர் கிடையாது, நீ போக்குவரத்து போவதற்கு பைக்கில் போட முடியாது. ஆனால் எல்லா கடைகளிலும் அரிசி இருந்தது என்பதை மறுக்க முடியாது உங்களால். Thanks. சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
தொடர்ந்து விவசாயிகள் வந்து ஏற்கனவே தண்ணி இல்லாத பட்சத்தில் நெல் உற்பத்தி குறைஞ்சிருச்சு. அதன் அடிப்படையில் இப்போ அரிசி உற்பத்தி எவ்வளோ குறைஞ்சிருக்கு சதவீத அடிப்படையில்?
அவங்களுக்கெல்லாம் ஒரு
இப்போ குறைஞ்சிருக்கு, எல்லா ஸ்டேட்லேயும் வருது. இப்போது ராமநாதபுரம் ஒரு முறை விளைந்தால் 10 ஆண்டுக்கு பஞ்சம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியா முழுக்க வேளாண்மையில் 70% மக்கள் விவசாயத்தை சார்ந்திருக்கிறார்கள். ஆகவே தெலுங்கானா, ஆந்திரா போன்ற இடத்துல ஓடியார். இப்போ கர்நாடகாவில் தண்ணியே இல்லையே, கார் கழுவுனா 5000 ரூபாய் ஃபைன் பண்ணுறான்ல. இப்போ நம்ம ஸ்டேட்டில் அந்த நிலைமை இல்லை. ஆகவே நமக்கு அரிசி என்பது வணிகர்கள் எங்கிருந்தாலும் கொண்டு வந்து சேர்த்து விடுவார்கள். ஒரே சிங்கிள் ஜோன். ஒரிசாவில் வருது, அஸ்ஸாமில் வருது, வெஸ்ட் பெங்காலில் வருது, எல்லாமே வருது. இது போக விலையில்லா அரிசி மாதம் 2 லட்சம் 2.5 லட்சம் டன் மாநில அரசு கொடுக்குது. மத்திய அரசு பாரத் ரைஸ் 29 ரூபாய்க்கு கொடுக்குது. இதெல்லாம் வரும்போது எல்லா இதுக்கும் தாராளமாக வந்துக்கிட்டே இருக்கு.
நம்ம மாநிலங்கள் வந்து வரத்து ஜாஸ்தியாக இருக்கிறனால நமக்கு தட்டுப்பாடு நமக்கு.
வரது ஃப்ளோ வருது. நம்ம வியாபாரிகள் நிறைய எடுத்துகிட்டு வர்றது தாராளமாக இருக்கிறாங்க.
விலை குறைவுக்கு வாய்ப்பு, விலை குறைவுக்கு வாய்ப்பு
அதான் சொல்லிட்டு இருந்தேன்.
.